ஹி மக்களே, குட் மார்னிங். இந்நியே காலையில் உங்களுக்கு எல்லாருக்கும் நம் மனசால மன் மனசார உங்களுக்கு வணக்கம் சொல்லிடுறேன். ஹேப்பி சண்டே. மார்னிங் வாக்கெலாம் வந்தேன், பார்த்தாச்சா சூப்பராக இருக்கு கிளைமேக்ஸ். கொஞ்சம் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு வெயில். உடம்பு கொஞ்சம் இன்னைக்கு பரவாயில்ல. நேற்று அவருக்கு ரொம்ப கோபம் பண்ணிட்டேன் நான். அந்த மூணு நாள் நாலு நாள் அவர் இப்படி சும்மா விட்டுட்டான். ஸோ அப்புறமா அவங்ககிட்ட சொன்னேன்னா, எனக்கு முடிச்சுட்டு கொடுத்துருங்க, இல்லைங்கன்னா இது கணக்கு போட்டு நீங்கள் கிளியர் பண்ணிக்கோங்க, வேறு ஆள் கூப்பிட்டு நான் இது வேலை கொடுக்குறேன் அப்படி சொன்னேன்னு டக்குன்னு வந்து அவர் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போது எனக்கு பெயிண்ட்டை வால்பேப்பர் யோசிக்க கொஞ்சம் டைம் ரேக்கு வரும் கடையில் எப்படி இருக்குது. நான் மெட்டீரியல் வாங்கி எல்லாம் பார்க்கணும், என்ன மெட்டீரியல் வாங்க முடியும் நான் வந்து. அதனால் நான் அந்த ரேக்கு எனக்கு இங்கே எங்கே ரேக்கு வரும் இது பார்க்கணும். அதனால் நான் வந்து இது வெயிட்டிங்கில் இருக்குது. இது வெயிட்டிங்கில் நான் வந்து அப்புறம் எப்படி இடம் வேணும், எப்படி இடம் செட் பண்ணணும். பைத்தியம்கார் இருக்குன்னு எப்படி இடம் செட் பண்ணணும் இது பார்க்கணும். இல்லைங்கன்னா நம்ம வால்பேப்பர் எல்லாம் வேஸ்ட் ஆயிரும். இந்த பெயிண்ட் போட்டுட்டு பெயிண்ட் அடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் இது யோசிக்க கரெக்டாக அப்படி பண்ணிக்கலாம். அதனால் இங்கே பெயிண்ட்டுக்காருக்கு கூப்பிட்டேன், முடிச்சுட்டு கொடுத்துருங்க சொன்னேன். கீழே எல்லாம் மேட்டு போட்டுட்டு உள்ளே நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணியிருக்கேன், ரெடி பண்ணியிருக்கேன் பார்ட்டிஷன். கொஞ்ச நாள் அப்புறமா எடுத்துருவேன். எடுத்துட்டு அங்கே ரேக் வச்சுட்டு கபாட்டு துணி எல்லாம் சாரி வரும். அப்புறம் நான் தனியாக ரூம் பார்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு நான் வந்து பிளானிங் பண்ணிட்டு போகிறேன். ஃபஸ்ட்டு இது பெயிண்ட்டை அடிச்சுட்டு போர்டு எல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். போர்டு செலக்ட் பண்ணும்போது நம்ம அடுத்த வேலை என்ன இது கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். சின்ன சின்ன வேலை கையில் வச்சுட்டு அப்படியெல்லாம் பண்ண முடியாதுல்ல. அதனால நீங்கள் எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணிடுறேன்னு நீங்கள் நான் அந்த ஏதாவது இருக்கு யோசிக்க முடியும். ஒரே ஆள் தான். நம்ம ரைட்டில் யாரும் இல்லை, லெஃப்டில் யாரும் இல்லை, முன்னாடி இல்லை, பின்னாடி இல்லை. அப்புறம் நம்ம டயலாக் தெரியுமா? நான் சொல்கிறது வேறு, செய்கிறது வேறு, எல்லாம் புரிஞ்சுக்கிற வேறு. அப்புறம் நான் செய்கிறது வேறு, நடந்துற வேறு. அதெல்லாம் ரொம்ப யோசிக்க அப்படி கரெக்டாக ஒர்க்குக்கு ஃபாலோ பண்ணணும். இது வருஷம் ஓப்பன் ஆகணும். நீங்கள் வேண்டிக்கோங்க, எனக்கு உதவி பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு நம்ம கண்ணு மாதிரி பார்த்துக்குவேன், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ரொம்ப ரொம்ப எனக்கு ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. கடையில் இப்படி இப்படி பண்ணணும், எனக்கு நீங்கள் கொஞ்சம் ஐடியா கொடுத்துருங்க. அப்புறம் நான் நான் அந்த இது பிஸ்னஸ் சக்ஸஸ் பண்ண முடியும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க கைஸ். பாய், ஹாப்பி சண்டே.